Hi friends, welcome to Tamilcookvlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு இருந்துச்சுன்னா அதை வச்சு சூப்பரான சட்னி செய்யலாங்க. இது வந்து சாதத்திற்கு, இட்லி, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு எடுத்துருக்குறாங்க. அடுத்தது துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் எடுத்துருக்குறேங்க. 3 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின பருப்பு தான். 3 கப் எடுத்துருக்கிறேன். நம்ம பருப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. கல் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். அடுத்து அடுப்பில் வானல் வச்சுக்கலாங்க. வானல் கொஞ்சம் சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு நல்லா கலர் மாறி ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இல்லைனா பருப்பு கருகிடும். அதனால அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லாவே வறுபட்டுருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த பருப்பை நல்லா ஆற வச்சிடலாம். பருப்பு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அடுத்தது அதே வானல் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்தலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்தலாம். காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்தலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் மட்டும் லைட்டாக வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்தலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற இந்த பருப்பு சேர்த்தலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சேர்த்தலாம். அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நம்ம எப்பயுமே தாளிப்பு சேர்க்குற மாதிரி இந்த சட்னியில் சேர்த்துடலாம். இது நீங்கள் தாளிச்சும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம கடையில் வாங்கி செய்கிற பருப்பில் ஒரு டேஸ்ட்டு தருங்க. ஆனால் ரேஷன் கடையில் வாங்குற பருப்பில் வச்சு இந்த சட்னி செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தோசைக்கு, சப்பாத்திக்கு நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளை சாதத்தில் கூட இப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வீடியோ வேணுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.